வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றியப்பா. பரிசுத்தான் பேசுங்க, இடைப்படுங்க. இந்த வார்த்தை கேட்கிற ஒரு மக்களும் விடுதலை சமாந்து பெற்றுக்கொள்ளட்டும்ப்பா. என்னை வரித்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்கள் தேவனாய் கர்த்தர், நான் பரிசுத்தர் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய தேவனாய் கர்த்தர், நம்முடைய தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். அவர் உங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்துக்கு நாம் கடந்து செல்வோம். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் அஞ்சு பதினாலு பதினஞ்சு.
அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே
ம் அங்கே குறிப்பிடுகிறாரு, அந்த நாகமான் எலிசாவின் வார்த்தையின்படியே யோர்தான்ல அந்த தேவனுடைய மனுஷன், அதை குறிப்பிடுகிறேன். அதாவது அந்த தேவனுடைய மனுஷன் வார்த்தை, அந்த வார்த்தையின்படி செய்யும் போது என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஆ
யோர்தானில் ஏழு தரம் முழுகினபோது அவன் மாம்சம் ஒரு சிறுபிள்ளையின் மாம்சத்தைப் போல மாறி அவன் சுத்தமானான்.
ஆ ம் இங்கே பார்க்குறோம் ஒரு மறுரூப வாழ்க்கை. ஒரு தேவனுடைய மனுஷன் வார்த்தையை கேட்கிற மக்களுடைய மாற்றம் வரணும். எத்தனை வருஷம் கேட்டாலும் ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னா அந்த வார்த்தையிலுக்கு இருக்கிற வல்லமை கிரியை செய்யணும். அப்போ வேதம் சொல்லுகிற ஒரு தேவ மனுஷனுடைய தகுதி, வசனத்தை கேட்கிறவங்க மாற்றம் அடையணும், மறுரூபமாக்கப்படணும், தேவனுடைய மகிமைக்குள்ளே கடந்து வர வேண்டும். அப்போ எலிசா ஒரு தேவனுடைய மனுஷனாக வார்த்தையை வாய்ந்து புறப்பட்ட வார்த்தை அந்த கேட்கிற அந்த குஷ்டரோகியாக இருந்த அந்த நாகமான் குஷ்டத்தை அவனிட்டிருந்து நீக்கி அவனை சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறிடுச்சான். அதுதான் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மறுரூபமாக்கப்பட்ட வாழ்க்கைக்கு நேராக கடந்து வந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு தேவனுடைய மனுஷனுடைய தகுதி என்னென்னா, அவர் மூலமாய் அந்த தேவ மனுஷன் மூலமாய் வார்த்தை கேட்கிற மக்கள் ஒரு மாற்றம் கண்டுகொள்ளணும், ஒரு மறுரூபத்துக்குள்ளே வரணும். அதுதான் ஒரு தெய்வ மனுஷனுக்குரிய தகுதி. ஓ, இன்னொரு இடத்துல பிரசங்க கேட்டேன், தேவர் சாட்சி கேட்டுக்கிறேன். நம்முடைய தலைமை பாஸ்டர் ஒரு மனிதனோடு இரவு லாட்சியில் தங்கி ஆண்டுடைய வார்த்தையை பேசியிருக்கிறார். அந்த மாதத்தில் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்துட்டார். ஒரு இரவு தான் அவரை சந்திச்சிருக்கிறார். அவருக்குள் இருந்த அந்த வல்லமை அவர் அந்த மாதத்திலேயே அவரை மறுரூபமாக, அந்த நாள்லேயே மறுரூபமாக்கி அந்த மனிதன் பேசின வார்த்தையை மறுநாள்லேருந்து குடியை நிறுத்திட்டார்.
அந்த அளவுக்கு ஆண்டவருடைய வல்லமை அங்கே கிரியை செஞ்சிருக்குது. அதனால் தெய்வ பிள்ளைகள், ஒரு தெய்வ மனுஷனுடைய தகுதி வார்த்தையை, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறவர்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும். ஒரு மறுரூபமாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நேராக கடந்து செல்ல வேண்டும். இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளைகள், நம்ம ஒரு தெய்வ மனுஷனாக இந்த பூமியில் வாழ்கிறோம். நம் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வேணும், ஒரு மறுரூபமாக்கப்பட வேண்டும். அந்த அனுபவம் இன்னைக்கு காணப்படும். அப்படி காணப்படவில்லை என்றால் நாம் நம்மை தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் ஆயத்தப்படுத்துவோம். நம்ம ஒரு தெய்வ மனுஷனுக்குரிய தகுதியாய் நம் மூலமாய் வார்த்தை கேட்கிறவர்களை ஒரு மாற்றத்தை பெறணுமே. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம், பிரசங்கம் பண்ணுகிற நம்ம ஆகாதவனா போய்விடாதபடி அதை நம்மை நாமே அதை கீழ்ப்படிந்து அதை கேட்டு அந்த வார்த்தைக்கு அர்ப்பணித்து தேவனுடைய சித்தத்தை செய்வோம். நம் மூலமாக அநேகர் மறுரூபம் அடைந்து தேவ மகிமைக்குள்ள கடந்து வர கர்த்தர் கிரியை செய்வார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவை நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஒரு தெய்வ மனுஷனுடைய தகுதி, தெய்வ மனுஷனும் பேசுகிற அந்த வார்த்தை கேட்கிற எல்லா மக்களும் மாற்றம் அடைந்து மறுரூபத்து கடந்து வர உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.